இப்போ இந்த மீன் குஞ்சுகள்னு பார்க்குறப்ப இங்கே லோக்கல் மட்டும் இல்லை, இங்கே வந்து தமிழ்நாடு முழுக்க டெலிவரி கொடுப்போம். நீங்கள் எந்த இடத்துக்கு கேட்டாலும் டெலிவரி கொடுப்போம். நீங்கள் கேட்குற எண்ணிக்கையை பொறுத்து அதோட டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம்ன்றது மாறும். ஒரு ஆயிரம் எண்ணிக்கையில் கேட்குறீங்கன்னா ஒரு பாலித்தீன் பேக்கில் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த ரகங்கள் கேட்குறவங்க தனித்தனியாக பேக்கிங் போட்டு கொடுத்துருவோம். எண்ணிக்கை அதிகமாக வரப்போ ஒரு லட்சம் மீன் குஞ்சுகள், ரெண்டு லட்சம் மீன் குஞ்சுகள்ன்றப்ப பெரிய பெரிய ஈச்சர் வண்டிகளில் டேங்க் வச்சு சிலிண்டர் வச்சு எந்த இடத்துக்கு கேட்குறாங்களோ, அதாவது இந்த எங்களுக்கு வந்து இதில் அளவுன்றது கிடையாது, இந்த ஊர் தான் அந்த ஊர் தான்றது. தமிழ்நாடு, ஆந்திரா, கல்கத்தா எங்கே வேணாலும் நாங்கள் மீன் குஞ்சுகள் எடுப்போம். அது மாதிரி இங்கேருந்து சப்ளையும் திருப்பி கொடுப்போம் அந்த இடத்துகளுக்கு. இது மாதிரி நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு போகிற மீன் குஞ்சுகளை அவங்க ஏரி குளங்கள்ல வளர்ப்பாங்க. ஏரியில் விடுறப்ப இயற்கை தீவனத்தில் வளர்ப்பாங்க. குட்டையில் வளர்க்குறப்ப அதுக்கு தீவனங்கள் கொடுத்தாகணும். மீன் தீவனங்கள் இருக்குது, புண்ணாக்கு இருக்குது, தவிடு இருக்குது, இந்த மாதிரி தீவனங்கள் கொடுத்து வளர்ப்பாங்க. வளர்த்ததுக்கப்புறம் திருப்பி அந்த மீனை நாங்களே எடுத்துக்கிட்டு அவங்க கொடுத்தாலும் நாங்களே எடுத்துப்போம். இப்போ மீன் இருக்குது எங்ககிட்ட எடுத்துக்கோங்கன்னா நாங்களே எடுத்து அதை விற்பனையும் பண்ணிப்போம். அந்த அந்த இதுவும் இருக்குது. இப்போ மீன் குஞ்சுகள் கொடுப்போம், திருப்பி மீனாகவும் அவங்க கிட்ட இருந்து பைபேக்கும் பண்ணிக்கிறோம்.